இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க என்னோட வயதில் மூத்தவர்கள், என்னோட வயதில் இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் சாம்பர் புதன் ash Wednesday நல்வாழ்த்துக்கள், அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சாம்பல் புதன், வருஷ வருஷம் நாற்பது நாள் உபவாசம். சாம்பல் புதன் இன்னையிலிருந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்றத என்ன பண்ணுவோம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்ப்போமா? இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சர்ச்சு பக்கமே போயிருக்க மாட்டீங்க. ஆன்லைனில் யாரோ ஒருத்தர் பிரசங்கத்தை கேட்டு, ஓகே அப்பா இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், ஆராதனை அட்டன் பண்ணிட்டேன், அந்த மாதிரி இருக்கிற நண்பர்கள் தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த நாற்பது நாள் இன்னையிலிருந்து ஈஸ்டர் வரையாவது பொருத்தனை எடுத்து, ஒன்றாந்தேதி பொருத்தனை எடுப்போம் இல்லையா, இந்த நாற்பது நாள் கண்டினியூவாக நீங்கள் சர்ச்சுனா சர்ச்சுக்கு தான் போகணும்னு இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நாலு பேர் ஒரு பத்து பேர் கூடி ஒருவேளை வீட்டு ஜெப கூட்டம், வீட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ என்ன பண்ணுவாங்க, ஆராதனை பண்ணுவாங்க. ஒரு ஃபெலோஷிப்பு, ஜெப மையம், ஜெப கூடாரம் எல்லாமே ஒன்று தான். அந்த மாதிரி இடங்களுக்காவது என்ன பண்ணுங்க, தயவு செய்து இந்த நாற்பது நாள் கண்டினியூவாக ஈவினிங் நடத்துவாங்க, போயிருங்க. அப்புறம் ஏன் போகணும்? முதல்ல என்னதான் நீங்கள் ஆன்லைனில், இப்போ நானே உங்களுக்கு இந்த நாற்பது நாள் என்ன பண்ணிடுவேன், பெரிய விஷயம் இல்லை, நாற்பது நாள் நான் நோட்ஸ் எடுத்து டீச் பண்ணிடலாம். அந்த ஐக்கியம் உங்களுக்கு வராது, ஒரு அந்யோன்யம் வராது. இப்போ இந்த இதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு குக்கரில் விசில் அடிக்கும், ரூமில் ஒரு டிவி ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி அந்த ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளே என்ன பண்ண முடியாதுன்னா ஒருமித்த மனது இந்த மொபைல் மூலமாக வராது. மொபைல் இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி நான் நாற்பது நாள் நீங்கள் கட்டாயம் போங்கக்கா போங்கன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு தான் வச்சுக்கணுமே தவிர இந்த மொபைல் ஆன்லைன் மூலமாகவே நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த நாற்பது நாள் பிரசங்கத்தை கேட்குறேன், வேண்டாம். ஏதாவது ஒரு உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை நீங்களே வேற உங்களுக்கு சர்ச்சு பிடிக்கல, ஏதோ ஒரு பிரச்சனை, திருச்சபைகள் பக்கமே உங்களுக்கு போகிறதுக்கு என்ன இருக்குது அங்கா, திருச்சபை பக்கமே போகிறதுக்கு உங்களுக்கு வந்து பிடிக்கல, ஏதோ ஒன்றுனாலும் நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேராக சேர்ந்து கூட என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு ஐக்கியத்தை உண்டாக்கி, நீங்கள் ஒரு ஃபெலோஷிப்பை உண்டாக்கி இந்த நாற்பது நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதனை செய்யுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பாடு மரணத்தை நினைவு கூறுங்க. இப்போ நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன், நான் பண்ண போகிறேன் அப்படின்றதோட நான் என்னெல்லாம் பண்ண போறேன்றதை சொல்கிறேன். அது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்ன மாதிரி கேரக்டர் ஃபாலோ பண்ண விருப்பம் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. நானும் இந்த நாற்பது நாளாவது என்ன பண்ணலாம், நியூ இயரோட வருஷம் வருஷம் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், ஹாப்பி நியூ இயர் இன்னையிலேருந்து அப்படின்ட்டு கரெக்டாக அஞ்சு நாள் கூட தாங்காது அந்த பொருத்தனை என்ன ஆயிரும். அதனால் இனிமேல் நியூ இயரோட பொருத்தனை எடுக்கக்கூடாதுன்னு பொருத்தனை எடுக்க போகிறேன். இந்த நாற்பது நாள் என்ன பண்ணுவோம்? அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு. அப்போ பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆவியானவர் என்ன பண்றாப்ல, ஆவியானவரே பர்மிஷன் கொடுக்குறாங்க. போ இயேசு கிறிஸ்துவ என்ன பண்ணு, சோதனை பண்ணு. அவரு இதுல இருந்து பேக் அடிக்கிறாரா? ஏன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்க போறாங்க. அவ்வளோ நாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு கார்பெண்டரு, இதுக்கப்புறம் எவாஞ்சலிஸ்ட். அந்த எவாஞ்சலிஸ்ட் ஊழியத்திற்கு தகுதியானவரா அப்படின்னு ஆவியானவர் என்ன பண்றாங்க, பர்மிஷனோட சாத்தான் நாற்பது நாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உபவாசம் இருக்கிறார்கள். அப்போ அதே மாதிரி என்னோட வாழ்க்கையிலும் என்ன மாதிரி உள்ளவங்க உங்க வாழ்க்கையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே என்ன பண்ணுவாங்க, சாத்தானிடம் ஒப்பு கொடுப்பார்கள். என்ன மாதிரி ஒப்பு கொடுப்பாங்க? அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லை கல்லுகள் அப்பமாக்கும்படி சொல்லும் என்றான். சோதனைக்காரன் ஏன் சாத்தான் இந்த இடத்துல போடல? அப்போ நம்ம வாழ்க்கையில சோதனை கொடுக்கக்கூடிய எல்லாருமே யாரு? சாத்தானா? அந்த மாதிரி பலவிதமான சோதனைக்காரர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுமதியோட என் வாழ்க்கையிலையும் என்ன மாதிரி உள்ள நண்பர்களாகிய உங்க வாழ்க்கையிலையும் இந்த நாற்பது நாள் கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்கல்ல. என்ன மாதிரி சோதனை? இந்த அப்பத்தை என்ன பண்ணுங்க, நீர் தேவனுடைய குமாரன் ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாக்கும்படி சொல் சொல்லும். இந்த கல்லை என்ன பண்ணுங்க, பிரெட்டா மாத்துங்க. இந்த கல்லு பொரோட்டாவா மாறட்டும்னு சொல்லுங்க. இந்த கல்லு என்னது சப்பாத்தியா மாறட்டும்னு சொல்லுங்க, ஃப்ரைட் ரைஸா மாறட்டும்னு சொல்லுங்க, பிரியாணியா மாறட்டும்னு சொல்லுங்க, கம்பங்கூழா மாறட்டும்னு சொல்லுங்க, கேப்பக்கூழா மாறட்டும்னு சொல்லுங்கன்னு. அப்போ நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய முதல் பிரச்சனை இந்த நாற்பது நாள் மட்டும் கிடையாது, எல்லா நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டுல தான் பிரச்சனையே. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜின்னு ஒன்று வச்சுக்கிட்டு தோசை மாவை ஆட்டி என்ன பண்றது, டெய்லி தோசை.
இன்னைக்கு என்னடி சாப்பாடு? இன்னைக்கு நைட்டு தோசை இல்லைன்னா சப்பாத்தி. இந்த ரெண்டையும் சாப்பிட்டு படுத்தோம்னா நம்மளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன மாதிரி சாப்பாட்டு பிரியர்கள், நைட்டு சாப்பிட்டாதான், சோறு சாப்பிட்டாதான் எனக்கு தூக்கம் வரும். என்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்கள் இருப்பீங்க. நம்மளுக்கு என்ன பண்ணணும்? வயிறு முட்டை தொப்பை வந்துடும், ஐயோ பி இது என்ன ஆயிரும், சுகர் வந்துடும் அப்படின்ட்டு இந்த சப்பாத்தியை பார்த்தாவே வெறுப்பு. அப்போ மனைவிமார்கள் கிட்ட என்ன பண்றது? முதல்ல சண்டை. நம்மளுக்கு சோதனைக்காரன் யாரு? மனைவின்ற சோதனை சாப்பாட்டு மூலமா. அதுலதான் முதல் பிரச்சனை நம்ம வீட்டுக்குள்ள ஆரம்பிக்குது. இன்னைக்கு மாடி சாம்பார், இன்னைக்குமா உப்புமா, இன்னைக்குமா ரசம், இன்னைக்குமா இன்னைக்குமா சரி வா ஹோட்டல்ல போய் என்ன பண்றேன் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடுவோம், உனக்கும் வாங்கி தரேன்னா மனைவிமார்கள் விடுறது கிடையாது. ஐயோ ஹோட்டலுக்கு போனீங்கன்னா ஐநூறுரூவா செலவாகும், நானே உங்களுக்கு என்ன பண்றேன் பிரியாணி செஞ்சு தரேன்னு கிண்டி அது கேப்பம் அந்த மாதிரி பிரியாணி புளிச்சோறு மாதிரி ஆகி புளிச்சோறா இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டி பிரியாணினாவே என்ன பண்ணணும், ஒரு அரிசி ஒரு அரிசி சேரப்படாது. ஆனா மனைவிமார்கள் பண்ற பிரியாணி என்ன ஆகுது, களி. அந்த மாதிரி மனைவி இடத்துலதான் முதல் பிரச்சனை, முதல் சண்டை சாப்பாட்டுல தான் ஆரம்பிக்குது. அது சாப்பாட்டுல மட்டும், வீட்டுல மட்டும் கிடையாது, வெளியேயே பாருங்க. கல்யாண வீட்டுல இலை எனக்கு சாப்பாடு வச்சாம்ல, எனக்கு வச்சுட்டு ரெண்டு இலை தாண்டி அவனுக்கு பாரு நாலு இறைச்சி துண்டு போட்டு வச்சிருக்கான். ம் ஆனா என் இலையில பாரு ஒரே ஒரு துண்டு தான் கிடக்கு, ஆள் பார்த்து வைக்காமலா. இந்த மாதிரி எல்லாம் சண்டை, சாப்பாட்டு சண்டை. முதல்ல என்ன பண்ணக்கூடாது, மனைவிமார்கள் கொடுக்குற என்னத்தையும் கொடுத்துட்டு போமா, நீ கொடுக்கறதெல்லாம் அமிர்தம் அப்படின்னு என்ன பண்ணணும், மனசை கல்லாக்கிக்கிட்டு சாப்பிடணும். கல்களை அப்பமா என்ன பண்ணணும். அந்த மாதிரி நான் பண்ணலான் இருக்கேன். என்ன மாதிரி யாரெல்லாம் பண்ண போறீங்களோ நீங்க என்ன பண்ணுங்க, கை தூக்குங்க, இல்லைன்னா லைக் போடுங்க. இந்த நாற்பது நாள் எதுக்கு இந்த நாற்பது நாள் அப்படின்னு கண்டினியூ பண்ணணும், இந்த மனைவிமார்கள் கொடுக்குற சாப்பாட்டை வந்து கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட்டு போகணும் அப்படின்னா, இந்த இதுல சொல்லுவாங்க நம்ம நாட்டு மருத்துவத்துல, ஒன்றும் இல்லை நாய் கடிச்சிடுச்சுன்னு வச்சுங்களேன், நாட்டு மருத்துவத்துல மருந்து கொடுப்பாங்க. நாற்பது நாள் என்ன பண்ணணும், இந்த இந்த மர இந்த உருண்டையை நீங்க தொடர்ந்து சாப்பிடணும்பாங்க. இந்த மூலிகை உருண்டையை எல்லா வியாதிகளுக்குமே. அந்த நாற்பதுல ஒரு நாள் விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிருமா, அந்த மருந்து வேலை செய்யாது. அப்போ அதான் ஒரு மண்டலம். அந்த அப்போ நம்ம உடம்பு என்னாகும், அந்த நாற்பது நாள் ஒரு சாப்பாடை சாப்பிடும்போது, ஒரு மருந்தை சாப்பிடும்போது அந்த மூலிகை நம்ம உடம்புக்கு அப்பந்தான் ப்ரிப்பேர் ஆகும். அப்பந்தான் அந்த மருந்து அந்த மாதிரி நம்மளுக்கு பழகிரும். எந்த ஒரு காரியம் பண்ணாலும் என்ன பண்ணணும், நாற்பது நாள் கண்டினியூவாக பண்ணணும். அப்போ அந்த மாதிரி நம்ம மனைவி கொடுக்குற, எங்கள் வீட்டில் ஒரு நாள் என்ன பண்ணிவிட்டா, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை.
சண்டையில் காலையில் எழும்பி அவ தோசை சுட்டு தோசைக்கு என்ன பண்ணிட்டா, ஒரு பாத்திரத்தில் ஏதோ வச்சுட்டு போயிருக்கா. நான் என்ன பண்ணுறேன், சண்டையை சண்டையில் என்ன பண்ணியிருக்கா, தோசைலாம் பரவாயில்ல சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா. அவ வேலை பார்க்குற டீச்சராக இருக்கா. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன், பாத்திரத்தை திறந்து பார்க்க என்ன ரசத்தை வச்சுட்டு போயிருக்கா. அது கோபத்தில் சண்டை, அதுக்காக தோசைக்கு ரசமா அப்படின்னு என்ன பண்ணேன், வெறும் தோசையை சர்க்கரையை வச்சு தொட்டு சாப்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் சாயங்காலம் வந்தால் சண்டைலாம் முடிஞ்சு போச்சு. ஏண்டி தோசைக்கு போய் என்ன பண்ணியிருக்கா, ரசத்தை வச்சிருக்கியா, எப்படி அதை போய் ரசத்தை ஊற்றி தோசை சாப்பிட முடியும்? நீங்கள் கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி பார்க்கணும்ல. நான் வச்சது சாம்பார். சாம்பார்ல என்ன இருக்கு, பருப்பெல்லாம் கீழே போய் தங்கி மேலே ரசமா தெரிஞ்சிருக்கு. சரி, இப்போ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்கள் அவங்கவுங்க மனைவிமார்கள் ரசமா, புளி தண்ணியா, சாம்பாரா, மோரா, மோர் கண்டுபிடிச்சிடலாம், அது வெள்ளை கலர்ல இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், அப்ப இந்த நாற்பது நாள் நம்ம மனைவிமார்கள் என்ன சமைச்சு கொடுத்தாலும் என்ன பண்ணிடணும், சூப்பரா இருக்குப்லா, அருமையா இருக்கு, நல்லா இருக்கு, அப்பா உன் சாப்பாடை சாப்பிட நான் கொடுத்து வச்சிருக்கணும் பார்த்துக்கு. கஷ்டம்தான், இருந்தாலும் இந்த நாற்பது நாள் அதை மட்டும் நம்ம சொன்னோம்னாவே நம்ம உபவாசம் இருக்க தேவையில்லை. ஏன்னா உபவாசம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகளை பொறுத்து இருக்கு. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு முப்பது ரூபா தண்ணி கேன் போடுற ஒரு தம்பி அண்ணன்மார்கள், அவங்க நான் உபவாசம் இருக்கிறேன்ற பேர்ல இருந்தாங்கன்னா அந்த முப்பது ரூபா தண்ணி கேன்ல அஞ்சு ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அஞ்சு ரூபாவுக்கு அஞ்சு மாடி ஏறி இறங்கி என்ன பண்ணணும், அந்த வீட்டில் தண்ணி கேன் முப்பது ரூபா கொடுத்து வாங்குறவங்க அதை கவுத்து இதோ இந்த மாதிரி ஒரு பானையில் என்ன பண்ணு, தண்ணியை ஊற்றிட்டு போ. அப்போ எப்படி ஒரு உபவாசம் இருந்தால் என்ன பண்ண முடியாது, அஞ்சு மாடி எப்படி ஏறி இறங்க முடியும் அஞ்சு ரூபா லாபத்துக்கு? அப்போ அந்த மாதிரி உள்ள அண்ணன்மார் தம்பிமார்கள் உழைப்பாளிகள் நம்ம மனைவி வச்சு கொடுக்குற ரசத்தை அமிர்தமாக என்ன பண்ணணும், சாம்பார் ரசமாய் தெரிந்தாலும் சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கும்டா, சூப்பர், உன்னை நான் கல்யாணம் பண்ணதுல கொடுத்து வச்சிருக்கணும், செம சாப்பாடு அப்படின்னு என்ன பண்ணிடணும், சொல்லணும். நாற்பது நாள் நான் சொல்லலான் இருக்கேன். என்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணி பார்ப்போமா? குடும்பத்தில் நம்மளுக்கு முதல்ல நிம்மதி வந்துருச்சுனாவே சமுதாயத்தில் நிம்மதி வரும். குடும்பத்தில் நம்மளுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னா நீங்க என்னதான் எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருங்க, எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனியரா இருங்க, இல்லை உலகமே உங்களை பாராட்டுறவரா இருங்க, உலகமே அப்படியே நீங்க போனீங்கன்னா ஐயா வணக்கம் ஐயா, ஐயா ஒரு ஆயிரம் பேர் மத்தியில நம்மளை மேடையில கூப்பிட்டு பொன்னாட போத்தட்டும், மாலை மரியாதை பண்ணட்டும், என்ன பண்ணாலும் அந்த மனசுக்குள்ள குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா அந்த பாரம் அந்த பாரம் என்னாகும் ஒவ்வொரு ஆண்களுக்கும் இருக்கும். அப்போ இந்த நாற்பது நாள் என்ன பண்ணுவோம், இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆண்கள் நம்மளுக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள முதல்ல என்ன பண்ணுவோம், மகிழ்ச்சியை கொண்டு வருவோம். அப்போ பெண்கள் இந்த நாற்பது நாள் என்ன பண்ணணும்? ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் சர்ச்சுக்கு போங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன் இல்லையா? நீங்கள் உபவாசம் இருக்கலாம், தப்பு இல்லை. உங்களோட வேலைகளை பொறுத்து சில பெண்கள் வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. ஓகே, ஒருவேளை யாராவது இந்த பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த நாற்பது நாள் என்ன பண்ணுங்க, கணவன்மார்களுக்கு அப்பத்தை கல் மாதிரி பண்ணி கொடுத்துறாதீங்க. அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு, எக்கா எப்படிக்கா நான் சுடுற தோசை என்ன பண்ண மாட்டேங்குது, நான் சுடுற இட்லியை தூக்கி எறிஞ்சா எங்கள் வீட்டில் செவுரு பிச்சுக்கிட்டு அந்த சைடு போயிடுது, செங்கல் மாதிரி ஆயிருதுக்கா, அதுக்கு என்ன பண்ணணும், உளுந்து அதிகமாக போட்டேனா இல்லை அரிசியை கம்மியாக போட்டுவிட்டானா என்னன்னு எனக்கு அந்த பக்குவத்தை சொல்லி கொடுங்கக்கா, என் வீட்டுக்காருக்கு என்ன பண்ணுறோம் ருசியாக அந்த நாற்பது நாள் நான் சமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு பொருத்தனை எடுத்து யூடியூப்பில் பல வீடியோக்கள், சேனல்கள் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டாக என்ன பண்ணுங்க, இந்த நாற்பது நாள் என் கணவருக்கு நான் எப்படியாவது ருசியான ஆகாரத்தை, அப்பத்தை கல்லா இல்லை கல்லை கல் அப்பமாக என்ன பண்ணுறேன் என் வீட்டுக்காருக்கு, என் வீட்டுக்காரர் தான் எனக்கு உலகம், என் கணவர் தான் எனக்கு எல்லாமே, அவருக்கு வாய்க்கு ருசியா சும்மா ஏனோ தானோன்னு என்ன பண்ணுறது, ஏழு நாளைக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் இருந்து சூடு பண்ணி கொண்டு வந்து அவர் வேலைக்கு போயிட்டு வரவர்கிட்ட வைக்கிறது. ம் அதில் உப்பும் இருக்காது, காரமும் இருக்காது. உப்பு கேட்குறாரா, இருங்க தான் நான் உப்பை போட்டு தாரேன். ஏன் உப்பு பக்கத்தில் தானே இருக்குது, நீங்கள் போட்டுக்க வேண்டியதானே அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த நாற்பது நாள் காரம் கம்மியாக இருக்கா, சரியத்தான் நான் அடுத்த முறை சமையல் செய்யும் பொழுது சரி செய்து கொள்கிறேன் அப்படின்னு அன்பா சொல்லுங்க. ஏன் உங்கள் அம்மா சமையல் தெரியாதா எனக்கு, உங்கள் அம்மா சமையலோட நான் நல்லா தான் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க அம்மாவெல்லாம் பிடிச்சி இழுத்து போட்டு என்ன பண்ணுறது, வீட்டில் இந்த சாப்பாட்டில் தான் முதல் சண்டை ஆரம்பிக்கிறது. அது மாதிரி மனைவிமார்கள் ஏதாவது ஒரு சண்டைன்னா முதல்ல என்ன பண்ணுறது, நான் இனிமேல் சமைக்க மாட்டேன், நான் இனிமேல் சமைக்க மாட்டேன், நான் என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரியா, அந்த மாதிரிலாம் இந்த நாற்பது நாள் என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. கணவன் ருசியாக சாப்பிட்டாருன்னா குடும்பம் நல்லா இருக்கும், வேற இடத்துல போய் சாப்பிட போக மாட்டார். மனைவி சமையல் சரியா? இந்த நாற்பது நாள் என்ன பண்ணுவோம்?
அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். அந்தார பஜ்ஜி அங்கே, ஜுந்தார சொஜ்ஜி இங்கே, சந்தோஷம் மீறி பொங்க இதுவே எனக்கு திங்க. புளியோதரையின் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு, பூரி கிழங்கு பாரு இதுவே எனக்கு ஜோறு.